Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உங்கள் விசுவாசத்தை காத்துக்கொள்ளுங்கள். ஆமேன். எல்லாரும் கர்த்தர் மேலே கண்டிப்பாக விசுவாசம் வச்சுருப்பாங்க. அதான் பேர் விசுவாசம் சொல்கிறது. ஆனால் விசுவாசத்தை நம்ம வளர்றோமா? ரட்சிக்கப்படுறப்ப எந்த எந்த அளவுக்கு விசுவாசம் இருந்துச்சோ நாளுக்கு நாள் விசுவாசத்தில் வளரணும், அதை காத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு தோல்வி, ஒரு அவமானம், ஒரு இழப்பு வந்தோம் என்ன பண்ணுறோம்? அந்த விசுவாசத்தில் குறைஞ்சி போயிடுறோம், ஜெபத்தில் குறைஞ்சி போயிடுறோம். நான் எவ்வளோ ஜெபம் பண்ணுறேன், ஆனால் இன்னும் பெண்டிங்காகவே இருக்குது, என்ன காரணம்னு தெரியலன்னு சொல்லி சோர்ந்து போயிடும். விசுவாச சின்ன குறை உண்டாயிடுது. ஆனால் விசுவாசத்தின் தகப்பனாகிய ஆபிரகாம் வந்து விசுவாசம் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஏன் தெரியுங்களா? வசனம் என்ன சொல்றதுன்னா, தனக்கு வாக்குறுதியை கர்த்தர் நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்று முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்துடனானான். கர்த்தர் நிச்சயமாக நிறைவே, என்ன வயசானா நூறு வயசான கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவான்னு சொல்லி நிச்சயமாக அவன் நம்பினான். அந்த நம்பிக்கை தான் அவன் விசுவாசத்தை வரணும்னாச்சு. அதே போல் என்ன வேணால் பிரச்சனையாக இருக்கலாம். அநேக மனிதர்கள், சொந்தக்காரங்க, ஊழியலுக்கு ஊழியத்தில் கூட அநேக பேர் உங்களுக்கு எதிராக கிளம்பலாம். சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லாமல் இருக்கலாம். சூழ்நிலைகள் எல்லாமே ஆப்போசிட்டாக இருக்கலாம். ஆனால் சோர்ந்து போகாதீங்க. உங்கள் உங்கள் கர்த்தர் மேலே விசுவாசத்தை துளி கூட குறையாம நீங்கள் உறுதியாக இருங்க. கர்த்தர் நிச்சயமாக கொடுத்துடுவார். ஏன்னா உலகத்தில் நீ பார்க்க நம்மோடு இருக்கிறவன் பெரியவர். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். தேவனத்தில் விசுவ பிரியமாக மாதிரி கர்த்தர் மூலம் விசுவாசம் தான் தேவைப்படுது. நம்ம விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசத்தை விசுவாசத்தின்படி அவங்க ஆகக்கிறதுன்னு சொல்கிறார் இல்லையா? அதே போல் விசுவாசத்தில் எப்போ ஒரு துளி கூட சூழ்நிலை கண்டு சோர்ந்து போய் விசுவாசத்தில் கொஞ்சம் கூட குறைஞ்சு போயிடாதீங்க. நாளுக்கு நாள் விசுவாசத்தில் வளருங்க, அதை காத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் விசுவாசத்தின்படி ஆகிற வசனத்தின் பிரகாரமாக உங்கள் எல்லா சூழ்நிலையும் மாற்றி போட்டு நொடி பொழுது உங்களை உயர்த்துவார். விசுவாசத்தோடு காத்துருங்க, நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.